கொழும்புல இருக்கக்கூடிய தேவாலயங்கள்ல IS தீவிரவாத அமைப்பினர் நடத்திய தற்கொலைப்படை தாக்குதல் எல்லாரையுமே உலுக்கிருச்சு. 300க்கும் மேற்பட்ட அப்பாவிகள் அங்க அநியாயமா பலியாக்கப்பட்டாங்க. இந்த சம்பவத்திற்கு உலகம் முழுவதும் கடும் கண்டனங்கள் எழுந்த நிலையில சென்னையை சேர்ந்த சில முஸ்லிம் பெரியவர்கள் அடங்கிய குழு சர்ச் ஒண்ணுக்கு போய் கிறிஸ்தவ மக்கள் கிட்ட மன்னிப்பு கோரிய செயல் அனைவரையுமே நெகிழ வச்சிருச்சு. சென்னை அண்ணா நகரை சேர்ந்த முஸ்லிம் பெரியவர்கள் குழு செயின்ட் லூக் சர்ச்சுக்கு போயிருக்காங்க. தங்களுடைய கையில தீவிரவாதம் நமது உறவை முறிக்க அனுமதிக்க கூடாது அப்படின்னு எழுதப்பட்டிருந்த பதாகைகளை கையில ஏந்தியவாறு எல்லாரும் அங்க கூடியிருந்தாங்க. இலங்கை குண்டுவெடிப்பு தாக்குதலுக்கு மன்னிப்பு கோரும் வாசகங்கள் அடங்கிய பதாகைகளையும் ஏந்தி பிடித்தபடி அவர்கள் சர்ச்சுக்கு அணிவகுத்து நின்னாங்க. இந்த செயல் அனைவரையும் நெகிழ வச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். மக்களிடம் மத ஒற்றுமை இருக்கதான் செய்யுது. ஆனா ஒரு சிலரினுடைய தனிப்பட்ட செயல்களால சமூகமே பாதிக்கப்படுது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.